TNPSC Group 4 மாதிரி வினாக்கள், பொதுத்தமிழ், வினா எண் 21. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று கூறியவர்? Option A Thiruvalluvar, B Avvaiyar, C Kambar, D Tolkappiyar. Answer B Avvaiyar. வினா எண் 22. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர்? Option A Bharathidasan, B Pattukkottai Kalyanasundaram, C Udumalai Narayanakavi, D Vanidasan. Answer C Udumalai Narayanakavi. வினா எண் 23. ஐகாரம் சொல்லில் ஐ இடையில் வந்தால் மாத்திரை அளவு? ஆப்ஷன் ஏ 1, பி ஒன்றின் ஒன்றரை, சி அரை, டி 2. ஆன்சர் ஏ 1. வினா எண் 24. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழென்னும் தேன்மொழியாம் என்று பாடியவர் யார்? Option A Bharathidasan, B Bharathiyar, C Kavimani, D Namakkal Kavignar. Answer D Namakkal கவிஞர். வினா எண் 25. வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ வேற்றுமை தொகை, பி உருவகம், சி அன்மொழி தொகை, டி உவமைத் தொகை. ஆன்சர் பி உருவகம். வினா எண் 26. திருவாரூர் நான்மணி மாலை டேஸ் செய்யுள்களை கொண்டது. ஆப்ஷன் ஏ 40, பி 50, சி 70, D 100. Answer A 40. வினா எண் 27. கசரு என்பது? Option A 152, B 145, C 154, D 195. Option B, answer option B 145. வினா எண் 28. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று பாராட்டப்படுபவர் யார்? Option A Bharathidasan, B Suratha, C Vanidasan, D Mu Mehta. Answer C Vanidasan.